அலக்களிக்கிறதா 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 இயேசுவின் நாம இயேசுவின் நாமத்திற்கு பலவான்.
எத்தனை வருஷமா இருக்க? எத்தனை வருஷமா இருக்க? இயேசு வல்லமுள்ள நாமத்தினால சொல்லு, வாய் திறந்து. எதுக்கா வந்துக்கிற? எத்தனை வருஷமா இருக்க சொல்லு. சிரிச்சிட்டு இருக்க நீ. இப்ப கொஞ்ச நேரத்துல பாதாளத்துக்கு போயிருவ.
இயேசுவின் நாமத்தில் இயேசு
தெரியுமா தெரியாதா? அவன் சொன்னா ஆ அழிச்சிட்டு போயிருவியா?
நான் அழிச்சிட்டு அழிச்சிட்டு போயிரு.
என்ன அழிக்க போற? இவள இவள எப்படி அழிக்கணும் பிளான் வச்சிருக்க? உன் பிளான் என்ன சொல்லு? உன் பிளான் என்ன சொல்லு? சொல்லு. இயேசுவின் வல்லமுள்ள நாமத்தினால் சொல்லு.
இயேசு நாமத்தில் இயேசு இயேசு நாமத்தில் இயேசு
சொல்லு. உன் பிளான் என்ன? உன் பிளான் என்ன வச்சிருக்க? உன் பிளான் என்ன வச்சிருக்க? இவளை எப்படி அழிக்கணும் பிளான் வச்சிருக்க?
நான் உயிர் இருக்கு.
உயிரை எடுத்துருவியா?
ஆமா.
எப்ப வந்த? பேர் என்ன? உன் பேர்?
ரெபேக்கா.
டேய், உன் பேர் என்ன? அசுத்தாவியே. ரெபேக்கா வந்து ஆண்டவர் இவளுக்கு கொடுத்த பேரு. உன் பேர் என்ன? ரெபேக்கான்ற பேரை பார்த்தா அவன் சிரிப்பா இருக்கா? ரெபேக்கான்ற பேரை பார்த்தா அவன் சிரிப்பா இருக்கா? அசுத்தாவியே. உன் பேர் என்னன்னு சொல்லு. வல்லமுள்ள நாமத்தினாலே. இயேசு கிறிஸ்து வல்லமுள்ள நாமத்தினாலே.
இயேசுவின் நாமம் இயேசுவின் நாமம் இயேசுவின் நாமம் இயேசுவின் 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 இயேசுவின்.
பேர் என்ன? உன் பேர் என்ன சொல்லு. இயேசு கிறிஸ்து வல்லமுள்ள நாமத்தினாலே. உன் பேர் என்ன சொல்லு. இயேசு கிறிஸ்து வல்லமுள்ள நாமத்தினாலே. இயேசு கிறிஸ்து இயேசு கிறிஸ்து வல்லமுள்ள நாமத்தினாலே பாதத்தை கட்டுகிறேன்.
கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். என்னோட பேர் ரெபேக்கா. நான் ஆண்டவருக்குள்ள வந்து எட்டு கரெக்டா எட்டு மாசம் ஆகுது. ஆஹ் நான் வந்து ஒரு இந்து குடும்பத்திலிருந்து ரட்சிக்கப்பட்ட வந்தவ தான். எனக்கு திருமணம் வந்து கொடுத்த இடம் வந்து கிறிஸ்டியன் கிறிஸ்டியன் இடம் தான். எனக்கு வந்து அப்போ வந்து ஆண்டவர் சின்ன வயசுல இருந்து நான் ஆண்டவர் அறிஞ்சிருக்கேன். ஆனா அவ்வளவா மும்முரமானம் கிடையாது. ஆஹ் இப்போ எனக்கு ஆனா கல்யாணம் ஆகி இப்போ ஏழு வருஷம் ஆகுது. கணவன் மனைவிக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கு. பிரச்சனையால இப்போ வந்து ஒரு கல்யாணம் ஆகி கரெக்டா ஆறு மாசம் ஆறு மாசம் இருக்கையில எனக்கு வந்து சூசைட் அட்டன் பண்ணியிருக்கேன். எனக்கு குடும்ப பிரச்சனையால சூழ்நிலையால சூசைட் நான் ரெண்டு மூணு மூணு நாலு நாலஞ்சு வாட்டி அட்டன் பண்ணியிருக்கேன். அப்போ ரொம்ப எனக்கு அப்போ ரொம்ப இருந்துச்சு. ஆஹ் அதுக்கப்புறம் ஆண்டவர்ல வந்து இப்போ கரெக்டா எட்டு மாசம் ஆகுது. ஆண்டவர் வந்ததுல இருந்து எனக்கு அந்த இதே இல்லை, சூசைட்டுங்கிற எண்ணமே இல்லை. ஆனா இப்ப கடந்த இப்போ ஒரு மாசமா வந்து நல்ல தூக்கம் கிடையாது, தூக்கம் கிடையாது, நல்ல சாப்பாடு கிடையாது.
சாப்பாடுங்கிறதே அது மேல ஒரு வெறுப்பு. அதே மாதிரி பைபிள் வாசிக்க நேரம்லாம் ஒன்றும் தெரியாது. கரெக்டா prayer பண்ணையில என் கழுத்துல இருந்து ஏதோ சர்ப்பம் அப்படியே வந்து என் வாயில போய் கொத்துற மாதிரி அந்த மாதிரிலாம் எனக்கு இருந்திருக்கு. தொப தொண்டை தான் எனக்கு ரொம்ப வலியா இருந்துச்சு. அப்போ பாஸ்டர் பாஸ்டருக்கு வந்து அவங்களே பார்த்துட்டு அப்போ உங்களுக்காக ஜெபிப்போம், நான் வாங்க, நாங்களும் பாஸ்டிங் இருந்து வரோம், நீங்களும் வாங்க அப்படின்னு சொல்லி ஆஹ் அப்போ எனக்கு வெ- வெள்ளிக்கிழமை நைட் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. சனிக்கிழமை எனக்காக பாஸ்டர், பாஸ்டரோட குடும்பம், பிள்ளைங்க எல்லா சிஸ்டர் எல்லாருமே வந்து எனக்கு அவங்களும் பாஸ்டிங் இருந்து வந்து எனக்காக ரொம்ப பாரப்பட்டு ஜெபிச்சாங்க. காலையில பதினோரு மணிக்கு ஆரம்பிச்சாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு மணி ரெண்டே முக்கால் மணி நேரம் ஆயிட்டு அவ்வளவு நேரம் ஜெபம் பண்ணி அதுக்கப்புறம் என்னன்னு கண்டுபிடிக்கல, தற்கொலை தற்கொலை ஆவிகளுக்குள்ள இருந்துச்சு, அதனாலதான் உங்களுக்கு வந்து இப்படி இருந்திருக்கு. அதை எப்படியோ போராடி அதை என்ன என்னத்துல இருந்து அப்ப அப்புறப்படுத்தி வெளியேற்ற வெளியே வெளியேற்றிட்டாங்க. அதுல இருந்து எனக்கு பரிபூர்ண விடுதலை கொடுத்தாங்க. எனக்கு அதை prayer பண்ணி முடிச்ச உடனே எனக்கு நான் இந்த தொண்டை வலி பய நானே என் கையை வச்சு இந்த தொண்டையெல்லாம் நெருக்கிற மாதிரியே இருந்துச்சு. எனக்கு அதுக்கப்புறம் ஜெபம் பண்ணி எனக்கு அது வந்து பரிபூர்ண விடுதலை கொடுத்தோடனே அந்த தொண்டை வலி இல்லை, நல்லா வீட்டுக்கு போனோடனே நல்லா ஆஹ் பசி எனக்கு கொடுத்துச்சு. நல்லா சாப்பிட்டேன். மறுபடியும் நான் நேரத்துல நல்லா நான் தூங்கியிருக்கேன். நேரத்து நல்லா ப- மத்தியானம் நல்லா படுத்து தூங்கினேன், ராத்திரி நல்லா படுத்து தூங்கினேன். எனக்கு அது வந்து பரிபூர்ண விடுதலை வாங்கி கொடுத்தாங்க. அதுக்கு எங்க பாஸ்டர் குடும்பத்துக்கும் என்னோட தேவாதி தேவனுக்கும் கொடாத நன்றி.